வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். பிரபஞ்ச சிவ ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு சனிக்கோள். இந்த சனிக்கோள்ங்கிறது அறிவியல் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி ஒரு பெரிய புதிரான ஒரு கோள், ஒரு கிரகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படி சொல்கிறோன்னா, சூரிய குடும்பத்தில் சூரியன்லேருந்து வெகு தொலைவில், அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு கோடி மைல் தொலைவில் அமைந்துள்ள கிரகம் சனி. இந்த சனிக்கோள் வந்து சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுது. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சூரியனை ஒரு முறை சனிக்கோள் சுற்றி வருது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு கலியுகத்தில் மனிதனுடைய ஆயுள் காலம் அதிகபட்சம் நூற்றி இருபது ஆண்டுகள் அப்படின்னு சராசரியாக சொல்லும் பொழுது, ஒரு நான்கு முறை ஒரு மனிதனுடைய ஆயுள் காலத்துக்குள்ள, ஒரு மனிதன் பிறந்து அவன் இறப்பதற்குள்ள நூற்றி இருபது வயதில் அவன் இறந்தான்னா அந்த நூற்றி இருபது வயதுக்குள்ள ஒரு நான்கு சுற்றுகள் சூரியனை சனி சுற்றிவிடும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மற்ற கோள்கள் அப்படிலாம் இப்போ குரு எடுத்துட்டிங்கன்னா, குறிப்பாக வியாழன் கோள் அதை எடுத்துட்டிங்கன்னா பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு சுற்று சுற்றி வரும். அப்போது பத்து முறை ஆயுள் காலத்தில் நூற்றி இருபது ஆண்டுகளுக்குள்ள குரு வந்து வியாழன் கோள் வந்து சூரியனை சுற்றிடும். மற்ற கோள்கள்லாம் இன்னும் டியூரேஷன் கம்மி. ஆனால் இருக்கிற கோள்களில், நவக்கோள்களில் ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது சனிக்கோள் தான் அதிகமான காலகட்டம் எடுத்துக்குது. அதனால தான் சனிக்கு மந்தன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதாவது மெதுவாக நகர்பவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு பல புராண கதைகள் சொல்லப்படுது. அவருக்கு ஒரு கால் ஊனம், அதனால் மெதுவாக போவார். ஒரு ராசி மண்டலத்திலேருந்து இன்னொரு ராசி மண்டலத்துக்கு இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அவர் பெயர்ச்சி ஆவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அறிவியல் ரீதியான கருத்து என்னென்னா, எண்பத்தெட்டு கோடி மைல் தொலைவில் இருப்பதாலும், சூரிய குடும்பத்தில் வியாழன் எனப்படும் குருக்கோளுக்கு அடுத்து மிகப்பெரிய கோளாக உருவத்தில் இருப்பதாலும் சனிக்கோள் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சூரியனை சுற்றி வருது.
சனிக்கோளை தாண்டி இருக்கக்கூடிய யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ முதலிய கோள்களும் துணைக்கோள்களும் இன்னும் அதிகமான காலகட்டம் எடுத்து சூரியனை சுற்றி வருது. சொல்லப்போனால் அவங்க அந்த மூன்று கோள்களும் ஒரு சுற்று சூரியனை சுற்றி வருவதற்குள்ள மனிதனோட ஆயுள் காலமே முடிஞ்சிடும், ஒரு சுற்று சுற்றுறதுக்குள்ளேயே. அதனால தான் அதை வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம சேர்க்கலை. ஏன்னா அதோட இம்பேக்ட் அப்படிங்கிறது பூமியில் இருக்க உயிர்கள் மேலே ரொம்ப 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 குறைவு. பெருசாக வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோலாம் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க கணக்கில். இந்திய ஜோதிடத்தில் நம்ம யுரேனஸ், நெப்டியூன், ப்ளூட்டோவை கணக்கில் எடுக்கிறது இல்லை. காரணம் இதுதான், ஒரு சுற்று சுற்றுறதுக்குள்ளாகவே ஒரு மனிதனோட ஆயுள் காலமே முடிஞ்சு போகுது. அப்போ பெரிய இம்பேக்ட்டுங்கிறது ஒரு மனிதனோட ஜாதகத்திலேயோ வாழ்க்கையிலையோ இல்லை இந்த மூன்று கோள்களால் அப்படின்னுங்கிறனால தான் அதை வந்து ஒமிட் பண்ணிட்டோம். நம்மளோட கடைசி லிமிட்டாக சனியை வச்சிட்டோம். சரிங்களா? சனியுடைய துணைக்கோளை கூட நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறோம், மாந்தி. ஆனால் அதை தாண்டி நம்ம போகிறதில்ல. அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுக்கள் எனப்படக்கூடிய காந்த அலைப்பாதைகள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அதையும் வந்து கிரகமாக பாவித்து பலன் எடுக்கிறோம். இதை வச்சு தான் இந்திய ஜோதிடம்ங்கிறது செயல்படுது. அப்போது எண்பத்தெட்டு கோடி மைல் தொலைவில் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வரக்கூடிய சனிக்கோளிலிருந்து வெளியில் வரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படக்கூடிய காந்த அலை கதிர்கள் என்ன நிறத்தில் இருக்கும்னு கேட்டிங்கன்னா சாம்பல் நிறத்தில், ஆஷ் கலரில் இருக்கும். அந்த கதிர்கள் வந்து மனிதனுடைய நரம்பு மண்டலத்தோடு தொடர்புடையது. மனிதனுக்கு நீண்ட ஆயுள், நல்ல உடல் பலம், மனநலம், பொருள் வளம், இது எல்லாத்தையும் கொடுக்க வல்லதுன்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சனி கோள் அப்படிங்கிறது ஒரு நீதிபதி அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து சூரியன்னா ராஜா, சந்திரன்னா ராணி, செவ்வாய்னா சேனாதிபதி, புதன்னா மந்திரி, குருனா ராஜகுரு, சுக்ரன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ராஜ்யத்துடைய கஜானா, அதுக்குரிய பொறுப்பதிகாரி சுக்ரன். ஆனால் சனி தான் அந்த ராஜ்யத்தின் நீதிபதி. ஆமாம், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் செய்யக்கூடிய நன்மை தீமைகள், தன்னுடைய மூதாதையர்கள் செய்த நன்மை தீமைகள், தான் முற்பிறவிகளில் செய்த நன்மை தீமைகளின் பலனை அறுவடை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலமாக ஏற்படுது. அந்த கர்மாவுக்கு அதிபதியாக இருந்து நம்மளுடைய நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தர்ம கர்மாதிபதி அப்படின்னு போற்றப்படுபவர் சனி பகவான். ஒரு நீதிபதி எப்படி வேண்டியவர் வேண்டாதவர் தெரிந்தவர் தெரியாதவர்ங்கிற விருப்பு வெறுப்பின்றி செய்த குற்றம் தண்டனைக்கேற்ப அவர் வந்து தீர்ப்பினை கொடுக்கிறாரோ, அதுபோல நம்மளுடைய பூர்வ புண்ணியம் பாவங்களுக்கேற்ப நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய நீதிமான் சனி பகவான். அவர் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டவர். ஒரு நல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியோ, எள் விளக்கு போட்டோ, காகத்திற்கு உணவு வைத்தோ, சனிக்கிழமை உபவாசம் இருந்தோ அவரை பிரீத்தி பண்ண முடியாது. அப்போ இது பண்ணுறதெல்லாம் பரிகாரம்லாம் அதெல்லாம் நம்ம திருப்திக்காக செய்கிறது. சிம்பிள். நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். உங்களை அறியாமல் உங்களுடைய முன்னோர்களோ நீங்களோ போன ஜென்மத்தில் செய்த புண் பாவப்பதிவுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரும் பொழுது அந்த பாவப்பதிவுகளை குறைக்கிற அளவுக்கு இப்போ இருந்தாவது நிறைய புண்ணியங்கள் செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும், மற்றவர்களுக்கு உதவிகள் செய்யணும், மற்றவர்கள் உடலையோ மனதையோ காயப்படுத்தாமல் வாழ கற்றுக்கணும். இதை செஞ்சாலே சனி பகவான் நமக்கு நன்மைகளை தருவார் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். இந்த சனி பகவானை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அவருக்குரிய வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், கும்பம் ரெண்டு வீடுகளுக்கு அதிபதி. அடுத்தடுத்து ரெண்டு வீடுகளுக்கு அதிபதி சனி பகவான். அது மட்டுமல்ல, காலபுருஷ தத்துவத்தில் உங்களுக்கு பத்தாம் வீடான கர்மஸ்தானத்திற்கு அதிபதி சனி பகவான், பதினோராம் வீடான வெற்றி, லாபம், மகிழ்ச்சி இந்த அற்புதமான ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் சனி பகவான் வர்றார். அப்போ கர்மம் எனப்படக்கூடிய பத்தாம் இடம் ஒழுங்காக இருந்துச்சுன்னா உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செஞ்சுருக்கீங்க, அதனால் யாருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்கீங்கன்னா பதினோராம் இடம் சிறப்பாக செயல்படும். கர்மம் எனப்படக்கூடிய பத்தாம் இடம் சரியாக இருந்தால் பதினோராம் இடத்தில் வெற்றி, லாபம், மகிழ்ச்சி ஆகியவற்றை சனி பகவான் சிறப்பாக வாழ்க்கையில் தருவார் அப்படிங்கிறது தான் இதுக்குரிய தாத்பரியம். அது மட்டுமல்ல, பூஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், அதே போல் உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதி சனி பகவான். இந்த நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கிற இடத்தையும் நீங்கள் கவனிக்கணும். பூஷ நட்சத்திரம் எங்கே அமைஞ்சிருக்கு? காலபுருஷ தத்துவத்தில் நான்காம் இடமாகிய கடகத்தில் அமைஞ்சிருக்கு. நான்காம் இடமான அந்த கடகம்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் மூல வீடு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் ஏஎல்பி லக்னத்திலிருந்து அல்லது உங்களுடைய ஜென்ம லக்னத்திலிருந்து பிற் பின்னாடி ரிவர்ஸில் எண்ணிட்டே வந்தீங்கன்னா நாலாம் இடத்துல வந்து தான் அது முடியும். நாலாம் இடம்தான் பத்தாம் இடமாக வரும். அதாவது லக்னத்திற்கு கர்மஸ்தானமாக, மூல கர்மஸ்தானமாக வருவது நான்காம் இடம். சரிங்களா? அப்போது அந்த முக்கியமான நான்காம் இடத்துல நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம் இருக்குது. அடுத்து எங்கே இருக்குது? காலபுருஷ தத்துவத்தில் லக்னத்துக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் அனுஷ நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. அப்போது எட்டாம் இடம்ங்கிறது தான் உங்களுடைய நன்மை தீமைகள் கர்மங்களுக்கேற்ப உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய தண்டனைகளை குறிக்கக்கூடிய இடம். உங்களுக்கு வரக்கூடிய தீராத நோய், தீராத கடன், தீராத பிரச்சனைகள், அவமானங்கள், தண்டனைகள், அபராதங்கள், விபத்துக்கள், அறுவை சிகிச்சை, இதற்கெல்லாம் குறிகாட்டக்கூடிய இடம் எட்டாம் இடம். அந்த எட்டாம் இடத்துல சனி பகவானுடைய நட்சத்திரம் இருக்கு. அடுத்து பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் எனப்படக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துலையும் சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்போ காலபுருஷ தத்துவத்தில் நான்காம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இவ்வளவு முக்கியமான கிரகமாக சனி கிரகம் இருக்கிறதுனால தான் ராஜ கிரகம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கிரகங்களில் சனியோட பங்களிப்பு பெரிய அளவில் இருக்குது. ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களில் சனிக்கும் இடம் உண்டு. அப்போது இந்த சனிக்கோள் அப்படிங்கிறது எப்படி செயல்படுது, என்ன மாதிரி அதனுடைய காலகட்டங்களில் நம்ம நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்மளே ஒரு காணொளி போட்டிருக்கோம். சனி திசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில், சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில், சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் ஏஎல்பி நட்சத்திரங்களாகவும் ஏஆர்பி நட்சத்திரங்களாகவும் செல்லக்கூடிய காலகட்டங்களில் எவ்வாறு ஒரு மனிதன் நடந்து கொள்ள வேண்டும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான காணொளி நம்மளுடைய பிரபஞ்ச சிவஜோதிடம் அந்த யூடியூப் சேனலில் இருக்குது. அன்பர்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். சனி பகவான் ஒரு எளிமை விரும்பி, அப்போது சனியுடைய நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாகவோ ஏஆர்பி நட்சத்திரங்களாகவோ செல்லக்கூடியவர்கள், சனியினுடைய புத்தி திசை நடக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக எளிமையை பின்பற்ற வேண்டும். அது எல்லா விதத்திலையும், தோற்றத்தில் மட்டும் எளிமை இல்லை, வாழ்க்கை முறை, உணவு முறை, உடை எல்லாத்துலேயும் எளிமையை கடைபிடிக்கணும். வார்த்தைகள் வந்து அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் இருக்கணும், அடுத்தவர்களை குறை சொல்லாமல் இருக்கணும், அடுத்தவர்களை எள்ளி நகையாடல் அல்லது கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது இருக்கக்கூடாது. இதெல்லாம் சனி பகவானுக்கு பிடிக்காதவை. அடுத்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எளிமையான வாழ்க்கை முறை, உணவு முறை, எளிமையான உடை, வார்த்தைகளில் கண்ணியம், தவறான வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருக்கிறது, வார்த்தைகளால் கூட மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாமல் இருக்கிறது, நேர்மையாக உழைத்தல். சனிக்கு வந்து உழைக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சனியோட காரகத்துவத்தில் உடல் உழைப்பு தொழிலாளிகள், உடல் ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க. அப்போது நம்ம வந்து உடல் உழைக்கணும். சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்கள்லையும் சரி, சனி திசாபுத்தி காலங்கள்லையும் சரி, உடல் உழைப்புங்கிறது இருக்கணும். யாரெல்லாம் சொகுசான வாழ்க்கை வாழ்கிறாங்களோ அவங்கள தான் படுத்தி எடுப்பார் சனி பகவான். அப்போது வேர்வை வெளியில் வரணுங்க. அது முடிஞ்சால் உடல் உழைச்சி வரணும், இல்லைன்னா உடற்பயிற்சி நடைப்பயிற்சியாவது செஞ்சு உடம்புலேருந்து உப்பு தண்ணி வியர்வையாக வெளியில் வரணும். அப்படி வந்தால் அவங்கள பாதிக்க மாட்டார் சனி பகவான். அடுத்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், வயதானவர்களை துன்புறுத்தக்கூடாது. அவங்கள்ட்ட சாபம் வாங்கி கொள்ளக்கூடாது. அவங்கள்ட்ட அடிக்கடி ஆசீர்வாதம் வாங்கணும், அவங்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யணும். அப்போ சனி பகவான் வந்து மகிழ்ச்சி அடைவார். முக்கியமாக நேர்மையாக இருக்க வேண்டும். சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள், தர்மத்துக்கு எதிரான காரியங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு சனி பகவானுடைய திசாபுத்தியோ சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் ALP ஏஆர்பி நட்சத்திரங்களாகவோ சென்றால் கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்கொள்வது உறுதி. தப்பிக்கவே விட மாட்டார். நல்ல லகான விடுவார், விட்டு பிடிச்சி இழுத்து பிடிச்சி சுத்தமாக காலி பண்ணிடுவார். அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. அதனால் இதிலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து தற்பெருமை பேசுகிறது பிடிக்கவே பிடிக்காத விஷயம் சனி பகவானுக்கு.
யாரெல்லாம் தற்பெருமை பேசுகிறாங்களோ, எந்த விஷயத்தை பற்றி தற்பெருமையாக பேசிக்கிறாங்களோ அதே விஷயத்திலே அடி உழுகும். சனியோட நட்சத்திரங்கள் ஏஎல்பி ஏஆர்பி நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலகட்டங்களில், சனி திசா புத்தி காலகட்டங்களில் தற்பெருமை பேசுபவர்களுக்கு அவர்கள் எதை வைத்து தற்பெருமையாக பேசுகிறார்களோ அதே விஷயத்தில் அடி விழுகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதுதான் ஒரு மனிதன் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை சனி பகவானுடைய ஆளுகையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில். அடுத்து சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்கார் அப்படின்னா அவன் உழைக்க தயங்கவே மாட்டான், நல்லா உழைப்பான். ப்ளஸ் அவனுக்கு வந்து மக்கள் கவர்ச்சி அதிகமாக இருக்கும். சனி நல்ல ஒரு வலுவான நிலையில் ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு மக்கள் கவர்ச்சி நல்லாயிருக்கும். அவங்க தான் வந்து தொழிலெலாம் தொடங்கணும், சுய தொழில். சுய தொழில் தொடங்குனாங்கன்னா மக்கள் ஈ மாதிரி மொப்பாங்க அவருடைய கடையையும் அவரையும். அந்த அளவுக்கு மக்கள் கவர்ச்சி அதிகமாக இருக்கணும். அரசியலில் பெருவெற்றி பெறணும் அப்படின்னா மக்கள் ஆதரவு வேணும். அதுக்கு சனி பகவான் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். அதே போல் சினிமா மாதிரி மீடியா துறைகளில் பெரும் வெற்றி பெறணும், மக்கள் ஆதரவையும் அபிமானத்தையும் பெறணும்னா சனி பகவான் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும். எவ்வளோ தூரம் வலுவாக இருக்காரோ அதுக்கு தகுந்த வெற்றிங்கிறது, மக்கள் ஆதரவுங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும் வாழ்நாளில் அப்படிங்கிறத பார்க்குறோம். உடல் உறுப்புகளில் சனி பகவான் வந்து நரம்பு மண்டலத்திற்கு அதிபதி. அப்போது சனி பகவானுடைய வலிமையை பொறுத்து தான் நரம்பு மண்டல செயல்பாடுகள், நரம்பு தளர்ச்சி, அப்புறம் வந்து சில பேருக்கு வந்து பக்கவாதம், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிட்ஸ் அப்படி எனப்படக்கூடிய அந்த ஜன்னி வருதுன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபிட்ஸ் வருது. இதெல்லாம் வந்து சனி பகவானுடைய ஆளுகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்புறம் சனி பகவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு உடலில் உள்ள ரோமங்கள், அந்த ரோமங்களுக்கு அதிபதி வந்து சனி பகவான் தான். நெகம் அப்படிங்கக்கூடிய நெயில்ஸ், அதுக்கு அதிபதி சனி பகவான் தான். உடலில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அதுக்கு வந்து அதிபதி சனி பகவான். அந்த ஒரு இறந்த செல்கள் முறையாக உடலை விட்டு நீங்கணும் பீரியாடிக்கலாக, இல்லைன்னா அது நோயாக க்ரியேட் ஆகும், குறிப்பாக கேன்சராக வரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமாக நம்ம பார்க்கணும். ஆயுள் எனப்படக்கூடிய ஆயுள் காரகனாகவும் சனி பகவான் வருகிறார். ஒரு உயிருக்கு ஆயுள் காரகன் யாருன்னா சனி தான். இப்போ சனி பகவானுடைய இருப்பை வைத்து தான் அற்ப ஆயுளா, மத்திம ஆயுளா, நீண்ட ஆயுளா அப்படிங்கிறத வகைப்படுத்த முடியும்.
அப்போது எவ்வளோ முக்கியமான கிரகம் சனி அப்படிங்கிறதுக்கு இதை நம்ம சொல்ல முடியும். அடுத்ததாக நீதித்துறை, அதில் வந்து நம்ம கோலோச்சனம், பெரிய பதவிகளுக்கு வரணும், நீதிபதியாக வரணும், சிறந்த வக்கீலாக பணியாற்றணும் அப்படின்னா சனி பகவானுடைய தயவுங்கிறது தேவை அப்படிங்கிறத பார்க்குறோம். இரும்பு சம்பந்தமான துறைகள், அதுக்கு அதிபதி சனி பகவான். இரும்பு சம்பந்தமான அனைத்து துறைகளுக்கும் அதிபதி சனி பகவான். மெக்கானிக்கல், ஆட்டோமொபைல், ஆட்டோமொபைல்னால் சுக்கிரனும் வருவார், இருந்தாலும் அடிப்படை வந்து சனி. மெக்கானிக்கலுக்கு முழுக்க முழுக்க அடிப்படை சனி. இந்த மெக்கானிக்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அது எந்த மெக்கானிக்காக வேணால் இருக்கட்டும், two wheeler mechanic, four wheeler mechanic, அப்புறம் இந்த ஏசி மெக்கானிக்கு, யாராக இருந்தாலும் அவங்களோட காரகத்துவம் சனியினுடைய காரகத்துவம் தான் அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பாக உடல் உழைப்பு தொழிலாளர்கள் அனைவருமே சனி பகவானுடைய காரகத்துவத்தில் தான் வருவாங்க. இப்போது சனிக்கோளை பற்றி பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஜாதகத்தில் சனி எவ்வாறு அமைய வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் பெரும்பாலும் நில வீடுகளிலும், அதாவது ரிஷபம், கன்னி, மகரம் முதலிய நில வீடுகளிலும், நீர் வீடுகள் எனப்படக்கூடிய மீனம், விருச்சிகம், கடகம் முதலிய வீடுகளிலும் அமைவது சிறப்பு. ஆனால் நீர் வீடுகளில் கடகத்தில் மட்டும் ச அமையிறது சிறப்பு இல்லை, அது ஒன்று மட்டும் விதி விலக்கு. அப்போ நீர் வீடுகளில் உங்களுக்கு விருச்சிகத்தில் இருக்கலாம், மீனத்தில் இருக்கலாம். நில வீடுகளில் ரிஷபம், கன்னி, மகரத்தில் இருக்கலாம். மற்ற அனைத்து வீடுகளிலும் சனி பகவான் அமரும் பொழுது அது பிரச்சனைகளை ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஏற்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஜோதிட சாஸ்திரம் வரையறுத்து கூறுது. அடுத்து சனி பகவானோடு இணையக்கூடிய கிரகங்கள். ஏ ALP முறையில் எல்லா கிரகங்களுமே தனிச்சிருக்கிறது தான் சிறப்புன்னு சொல்லுவோம். ஆனால் அது நடைமுறை சாத்தியம் இல்லை. சனி பகவான் வந்து குறிப்பாக ராகு கேதுக்களோடோ அல்லது செவ்வாயோடோ சேரும் பொழுது அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்துகிறாரு. அதே போல் சூரியனோடோ சந்திரனோடோ சனி பகவான் சேரக்கூடிய காலகட்டங்கள்லையும் சரி அதிகமான பாதிப்புகள் ஏற்படுது. குரு சனி இணைவு கூட சில காலகட்டங்களில் பாதிப்புகளை உடல் ரீதியாகவும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
சனியோட பார்வை படக்கூடிய இடங்கள் கண்டிப்பாக பிரச்சனைகளை கொண்டிருக்கும் அப்படிங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சனி பார்க்கின்ற கிரகங்கள், சனியை பார்க்கின்ற கிரகங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் தெளிவாக வரையறுக்குது. அப்போ சனிங்கிற கோளை நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக அணுக வேண்டும், மிக துல்லியமாக கணக்கீடுகள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சரியான பலன்களை நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே சமயத்தில் அந்த சனிக்கோளோட கையில் தான் ஆயுள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயமும், நல்ல தொழில் வளம், மக்கள் ஆதரவு, மக்கள் கவர்ச்சி, தொ பொருளாதார முன்னேற்றம் எல்லாமே அந்த சனிக்கோள் கையில் இருக்குங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிறத பார்க்குறோம். சரி, சனி பகவானுடைய இருப்பு நம்மளுடைய ஜாதகத்தில் சரியாக இல்லை, அவர் நெருப்பு வீட்டிலையோ அல்லது காற்று வீட்டிலையோ இருக்கார். அப்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக அவருடைய திசாபுத்தி காலங்கள்லையும் சனியுடைய நட்சத்திரங்கள் ALP நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலங்கள்லையும் ஏஆர்பி நட்சத்திரங்களாக செல்லக்கூடிய காலங்கள்லையும் அதிகமான பாதிப்புகளை மனிதன் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டே தீரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எளிமையாக வாழ வேண்டும். வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாமே எளிமையாக இருக்கணும். ஹானஸ்ட்டாக, உண்மையாக, நேர்மையாக வாழணும். அடுத்தவர்களுக்கு துன்பம் தராமல் வாழணும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவணும். இதை ஃபாலோ பண்ணணும். அடுத்ததாக சனிக்கு பிடித்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நீங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு அதிகமாக உதவுதல், குறிப்பாக பறவைகளுக்கு தினமும் ஒரு கப்பில் தானியமும் நீரும் வைக்கிறது, மற்ற வாயில்லா ஜீவன்களுக்கு முடிந்த உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். முடிந்தவரை நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறதே மற்ற விலங்குகளுக்கு செய்யக்கூடிய பெரிய உபகாரம். அதை ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து உடல் உழைப்பு தொழிலாளிகளுக்கு முடிந்த உதவிகளை செய்யலாம். உடல் ஊனமுற்றவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யலாம். முதியவர்களுக்கு முடிந்த உதவிகளை செய்யலாம். இதெல்லாம் சனிக்கு பிடித்தமான விஷயங்கள். அடுத்து உங்களுக்கு தெரியும், திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர் முதலிய சனி பகவானுடைய சேத்திரங்களுக்கு சென்று வருதல், அது வந்து நல்ல பரிகாரம். சனிக்கிழமைகளில் உபவாசம் இருந்து பறவைகளுக்கு உணவு வச்சுட்டு சாப்பிட்றது ஒரு நல்ல பரிகாரம். இதெல்லாம் பரிகாரங்களாக குறிப்பிடப்படுது ஜோதிட சாஸ்திரத்தில். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, எள் தீபம் ஏற்றுறது, இதெல்லாம் சிறந்த பரிகாரங்கள் சனி பகவானுக்கு.
இருக்குது. அப்போ வலுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் எள் அது வந்து உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். நல்லெண்ணெய் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். நல்லெண்ணெயை வந்து கோவில்களுக்கு விளக்குக்கு தானமாக அளிக்கலாம். அடுத்ததாக வந்து நீங்கள் வந்து குறிப்பாக சனி பகவான் வலுப்படுத்த வேண்டியவர்கள் நிறைய மரக்கன்றுகளை நடவு செய்தல். குறிப்பாக வேப்ப மரம். வேப்ப மரம் சனியுடைய அம்சமுடைய மரம். வேப்ப மரத்தை அதிகமாக நடவு செய்தல், பராமரித்தல், நீர் ஊற்றுதல் இதெல்லாம் செய்யலாம். சனி பகவானுக்குரிய அதிதேவதைகள் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நிறைய அதிதேவதைகள் இருக்குது சனிக்கு. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்யலாம். விநாயகப் பெருமான் அதிதேவதை, ஐயப்பன் எனப்படக்கூடிய தர்மசாஸ்தா அவரும் அதிதேவதை, ஆஞ்சநேய சுவாமி அற்புதமான அதிதேவதை, பைரவர் அற்புதமான அதிதேவதை, சிவபெருமான் அற்புதமான அதிதேவதை, ஏழுமலையான் வேங்கடேஸ்வர பெருமாள் அவரும் சனிக்குரிய அற்புதமான அதிதேவதை. இந்த தேவதைகளில் யாரை வேணாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்து சனிக்கிழமைகளில் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறதையும் ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுது. இவ்வாறாக சனிக்கோளை பற்றி நம்ம பேசணுன்னா ஒரு காணொளி பத்தாது, அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே சனிக்கோளை பற்றி ஒரு காணொளி நான் வெளியிட்டிருக்கனால அதில் சொல்லப்படாத விஷயங்களை மட்டும் இதில் தெளிவாக விளக்கி இருக்கிறோம். மற்றொரு காணொளியில் மற்றொரு கிரகத்தை பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன்.